நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணார் வீடியோஸுங்க. நாங்கள் வந்து மூணார் பைக்கில் வந்து ரைட் பண்ணுறோம். அதில் நான் வந்து கம்பத்துலேருந்து வந்தேன். கம்பத்துலேருந்து கம்பமேட்டு வழியாக வந்தப்போ சின்னக்கனல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர், அதாவது நம்ம உடும்பஞ்சோலையை தாண்டி சின்னக்கனல், சின்னக்கலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதில் இந்த குத்துமக்கல் பிரிட்ஜு அப்படின்னு சொல்லி போகிற வழியிலைங்க, அது அந்த போகிற வழியில் ஒரு பிரிட்ஜு, நல்ல ரோடு. அந்த ரோடு சைடில் பாருங்களேன், அங்கே ஒரு சூப்பரான பிளேஸு. அங்கே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா போக போகிறோம். இது வந்து மழை காலத்தில் வந்தீங்க அப்படின்னா நல்ல ஃபால்ஸு செம்மையாக இருக்கும். நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம், ரொம்ப உள்ளே போகல. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பைக்கு எனக்கு காரே போகலாங்க, அந்த அளவுக்கு வழி இருக்குது. ஸோ இதெல்லாம் மழை காலத்தில் வர்றப்ப அந்த அந்த ஃபால்ஸ் கொட்டுது பார்த்தீங்களா, இப்போவும் அந்த தண்ணி தெரியுது, செம்மையாக இருக்கும். இப்போவும் தண்ணி வந்து லைட்டாக இருக்குது. ஆனால் என்னென்னா மழை காலத்தில் வந்து நம்மளால் குளிக்க முடியாது. மழை காலத்தில் வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லாமல் நீங்கள் பாருங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விழுகிற சத்தம் கேட்குதுங்க. ஆனால் நாங்கள் போய் பார்க்க முடியல. செம்மையான பிளேஸுங்க. ஸோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளன்ற மாதிரி ரோடு சைட்லேருந்து ரொம்ப பக்கம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் தான். செம்மையாக விழுகுது, பார்த்து வரணும். மழை காலத்தில் தண்ணி வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி வர முடியும்னு தெரியல. பட் இந்த மாதிரி சமயங்களில் தான் நம்மளால் ஃபுல்லாக பார்க்க முடியும். இங்கே பாருங்க, தண்ணி விழுகிற சத்தம் இதாங்க. இங்கே பாருங்க, போலாமா? அப்பா இங்க விடுவா, பார்த்து வரணும். தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்கு. நம்ம வந்து ஃபால்ஸ் இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வருவோம். வாவ், அங்கே ஃபால்ஸ் முடிஞ்ச வரைக்கும் அங்கே போகலாங்க. இப்போவும் தண்ணியெல்லாம் பாருங்க, நல்ல வெயில் காலம். இது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 8ஆம் தேதி, இன்னைக்கு 8 தானே, 8ஆம் தேதி பாருங்க. எவ்வளோ கேரளாவில் வெயில் இருந்தாலும் வேற லெவலில் போகுதுங்க. ஃபால்ஸ் தண்ணி விழுகுது, லைட்டாக விழுகுது பாருங்க. வாங்க முடிஞ்ச வரைக்கும் போகலாம். இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் விவசாயம் கூட பண்ணியிருக்காங்கங்க. அங்கே பாருங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க முடியும். மழை காலத்தில் நீங்கள் என்னால் வரவே முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் என்னென்னா தண்ணி அடித்து பறித்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ லைட்டாக வந்து ஃபால்ஸ் இருக்குது. ஸோ நம்மளால் எவ்வளோ கிட்டம் போய் பார்க்க முடியுமோ பார்க்கலாம். கண்ணாடி இருக்கு பார்த்து. இந்த படத்தில் வரைகிற மாதிரி செம்மையா இருக்கு. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியின் காரணமாக மேலே போகல, ஆனாலும் போய் பார்க்கலாம். குளிக்கிறவங்களா இருந்தால் அங்கே லைட்டாக தண்ணி இருக்குது. பட் கேரளாவில் வந்து எப்போ மழை வரும் எப்போ தண்ணி வரும்னே சொல்ல முடியாதுங்க. ஸோ அதனால் சேஃப்டி வந்து மஸ்ட்டு, சேஃப்டி ஃபஸ்ட்டு மஸ்ட்டு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு முக்கியமான விஷயம், இதில் உள்ளே போனால் போகலாங்க, அது வரைக்கும் கூட போகலாம். பாறைகள்லாம் ரொம்ப இதாக இருக்கும். அங்கே மேலே போய் தான் நம்ம குளிக்கணும். இங்கே வாங்களேன், ஒரு விஷயம் காட்டுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால். ட்ராவல் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் அவ்வளோ ரூபா கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. தெரியுதுங்களா? மரம் ஃபுல்லாக இருக்கிறது வந்து முடவாட்டு காலுங்க. வேணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த பக்கம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி பாருங்கள். ஃபுல் வியூ அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்படியே என்ன சொல்கிறது, பாறை சைடில் வேறு வியூங்க.
ஸோ இது நம்ம வந்து கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி தான். அவர் வந்து நொயல். அவரை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு, நம்ம தம்பி நொயல்.
Hi.
Hi. Okay friends, நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோஸில் செமையாக வேறு ஒரு லொக்கேஷனில் பார்ப்போம். இதோட லொக்கேஷனும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.